Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பேருந்துகள் ரெடி, ஆயிரம் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அண்ணாமலையார் கோவிலில் வரும் நான்காம் தேதி கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி மகா தேரோட்டம் நடைபெறும். தொடர்ந்து டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். தொடர்ந்து பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி அமைந்துள்ளதால் தீப திருவிழாவுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீப திருவிழாவிற்கான முன்னேற்பாடு பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் தற்காலிக பேருந்து நிலையம், பார்க்கிங் வசதிகள், சிசிடிவி பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட பணிகள் நடந்து வருகிறது. பக்தர்களின் வசதிக்காக திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அந்த வகையில் பெங்களூரு, சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், கும்பகோணம், பெரம்பூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, மதுரை, திருச்சி, விருதாச்சலம் ஆகிய பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதன்படி திருவண்ணாமலைக்கு சென்னையிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்க உள்ளது. திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம், தற்காலிக பேருந்து நிலைய வசதி உள்ளிட்ட ஏற்பாடுகள் குறித்து விரைவில் அறிவிக்கப்படும். சிறப்பு ரயில்களும் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழக போக்குவரத்து கழக ஊழியர்கள் தங்களுக்கு நிலுவையில் உள்ள முழுமையான ஓய்வு கால பலன்கள் மற்றும் பண உதவிகளை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். இந்த கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தொழிற்சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகள் தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை கூடுதல் தலைமைச் செயலர் க. பணிந்திர ரெட்டியை சந்தித்தனர். மேலும் சந்திப்பில் தொமுச பேரவை பொருளாளர் கி. நடராஜன் மற்றும் சிஐடியு பொதுச் செயலாளர் கே. ஆறுமுக நயினார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முக்கிய கோரிக்கைகளில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை டிசம்பர் இரண்டாவது வாரத்துக்குள் நடத்தப்படும் என்றும் ஓய்வு கால பண பலன்கள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.